என்னுடைய பேர் ஐயம்பெருமாள் பிள்ளை, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் இருக்கிறேன். என்னுடைய பேர் ஐயம்பெருமாள் பிள்ளை, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் இருக்கிறேன். இந்த இந்த தென்காசி பாராளுமன்றத்தை பொறுத்தவரை அவருடைய வெற்றி வந்து ஜான்பாண்டியன் சகோதரர் ஜான்பாண்டியனுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக வீடு வீடாக கிராமம் கிராமமாக அந்த மக்களுடைய பணி மிக சிறப்பாக நடக்கு. இது மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமும் சந்தேகமும் இல்லை.
அதாவதுண்ணே, கனிம வள கொள்ளைகள் இந்த மாவட்டத்தில் வந்து கேரளாவுக்கு அதிகமாக கடத்தப்படுது. எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த இந்த பகுதியினுடைய வேட்பாளர் ஜான் பாண்டியனும் அதே சொல்லியிருக்காரு. அது எந்த அளவில் சாத்தியப்படும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்முடைய அன்பு சகோதரர் ஜான்பாண்டியன் நான் வெற்றி பெற்றவுடன் இதை முழுமையாக தடுத்து நிறுத்துவேன் என்ற வாக்குறுதி மக்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆயிருக்கு.
நம்ம வேட்பாளர் ஜான் பாண்டியன் ஜெயிச்சு வந்தால் என்ன செய்வாருங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுபோகனே எல்லா சமூக மக்களும் இந்த வேட்பாளரை ஏற்றுக்கிறாங்களா?
அதுக்கு ஒரு ஒரு விஷயம் அங்கே இருந்திருக்கு. என்னென்னா, அன்பு சகோதரர் ஜான் பாண்டியனுடைய
அண்ணா வணக்கம். அதாவது இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? இந்த வேட்பாளர் ஜெயிச்சா என்ன எதிர்பார்ப்புங்கிறத பற்றி உங்களுடைய தகவல்.
பாண்டிய சமூக ஊடக நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் ஐயம்பெருமாள் பிள்ளை. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் இருக்கிறேன். தென்காசி பாராளுமன்ற தேர்தல் வந்து தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு முன்னால் உடைய கள நிலவரம் வேறு, தேர்தல் அறிவித்த பிறகு வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள கள நிலவரம் வேறு, வேட்பாளர்களை அறிவித்த பிறகு இப்போ இருக்க கள நிலவரங்கள் வந்து வேறு, மொத்தமாக டோட்டலாக மாறி இருக்குது. அதாவது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி சார்பாக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனத் தலைவர் அருமை சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களை இந்த களத்தில் அறிவித்த பிறகு எதிரே இருக்கக்கூடிய எதிரணியினர்கள் தன்னுடைய வேட்பாளர்களை மாற்றலாமா என்ற ஒரு நிலைக்கு செல்லும் அளவுக்கு தென்காசி பாராளுமன்றத்தினுடைய கள நிலவரம் மாறி இருக்கு. நாங்கள் மொத்தம் தேர்தல் பணிக்காக எல்லா கிராமங்களுக்கும் நாங்கள் செல்லுறோம். அந்த கிராமங்கள்ல எல்லாம் மக்கள் மத்தியில் வந்து என்ன ஒரு இது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சைலண்ட், அதாவது ஒரு மௌன போராட்டம்னு சொல்லலாம். அந்த நிலை நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த மூன்று ஆண்டு திராவிட கட்சியினுடைய திமுகவுடைய ஆட்சி மிகப்பெரிய மக்களுக்கு வேதனையை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, தென்காசி பாராளுமன்ற உறுப்பினராக இதற்கு முன்னால் இருந்த திமுகவை சேர்ந்த அவருடைய செயல்பாடு சுத்தமாக பூஜ்ஜியம். பாராளுமன்றத்தில் இந்த தென்காசி தொகுதிக்கான எந்த ஒரு திட்டத்தையும் அவர் இதுவரை அறிவிக்கவும் இல்லை, பாராளுமன்றத்தில் எடுத்து பேசவும் இல்லை. இப்போ மக்கள் மத்தியில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய அரசியல் நீரோட்டம் அதில் அதிலிருந்து எப்போவுமே தமிழ்நாடு மாறி இருக்கும். ஆனால் இந்த பத்தாண்டு Modi யினுடைய ஆட்சி எப்படி இருந்தது, அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய ஆட்சி எப்படி இருந்ததுங்கிறத தமிழக மக்கள் ரொம்ப துல்லியமாக சீர்தூக்கி பார்த்துருக்காங்க. அதனால தான் தமிழ்நாடு முழுவதும் Modi யால் வீசுங்கிற எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த இந்த தென்காசி பாராளுமன்றத்தை பொறுத்தவரை அவருடைய வெற்றி வந்து ஜான் பாண்டியன் சகோதரர் ஜான் பாண்டியனுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக வீடு வீடாக கிராமம் கிராமமாக அந்த மக்களுடைய பணி மிக சிறப்பாக நடக்கு. இது மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமும் சந்தேகமும் இல்லை.
அதாவதுண்ணே, கனிம வள கொள்ளைகள் இந்த மாவட்டத்தில் வந்து கேரளாவுக்கு அதிகமாக கடத்தப்படுது. எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இந்த இந்த பகுதியினுடைய வேட்பாளர் ஜான் பாண்டியனும் அதே சொல்லியிருக்காரு. அது எந்த அளவில் சாத்தியப்படும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கனிம வள கொள்ளைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது இந்த தென்காசி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து பிரிஞ்சு வந்தது. இந்த தென்காசி மாவட்டத்தை முழுமையாக எடுத்துக்கிங்கன்னா விவசாயத்தை நம்பி இருக்குது. அங்கங்கே இருக்கக்கூடிய மலை குன்றுகளை வச்சு தான் இந்த மாவட்டத்துக்கு மழை வளம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற மாவட்டத்திற்கும் தென்காசிக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு பருவமழை வந்து இங்கே இருக்கும். ஒன்று வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவம். இந்த ரெண்டுமே வந்து இந்த மாவட்டத்தில் வந்து பொழியும். இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதிகமான மலை குன்றுகள் இங்கே இருக்குது தான் காரணம். அந்த மலை குன்றுகளை இப்போ மொத்தமாக கனிம வளம் இதில் எம் ஸ்டாண்டுன்னு முறையில் அழிக்கப்பட்டு அந்த மலை குன்றுகள்லாம் அழிக்கப்பட்டதுன்னா மழை வளம் குறையும், தென்காசியினுடைய விவசாயம் மிக கடுமையாக பாதிக்கப்படும்னு அந்த விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம். நீங்கள் புளியரை, செங்கோட்டை, தென்காசி கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி இதிலெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கனிம வளம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐநூறுலேருந்து ஆயிரம் வண்டி போகுது. இதனால் மிகப்பெரிய ஒரு வறட்சியை வந்து தென்காசி சந்திக்குங்கிறதுல மக்கள் அதில் ரொம்ப ஒரு இதாக இருக்காங்க. அதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் ஜான் பாண்டியன் நான் வெற்றி பெற்றவுடன் இதை முழுமையாக தடுத்து நிறுத்துவேன் என்ற வாக்குறுதி மக்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆயிருக்கு.
நம்ம வேட்பாளர் ஜான் பாண்டியன் ஜெயிச்சு வந்தால் என்ன செய்வாருங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்பு?
ஆ அவருடைய தேர்தல் வாக்குறுதியிலையும் அவர் இப்போ இடையில வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது, அதெல்லாம் சமூக ஊடகங்களில் நாங்கள் பார்த்தோம். அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலையும் அவர் நாலு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. ஒன்று, குற்றாலம் மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்துறையாக நான் மாற்றுவேன். அந்த குற்றாலத்துக்கு மேலே இந்த மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு அணை டேம் கட்டுறது, அதை நான் கண்டிப்பாக நான் உருவாக்கி தருவேன். ரெண்டாவது, தென்காசி மாவட்டத்தில் நான் மருத்துவக் கல்லூரியை நான் கொண்டு வருவேன். மூணாவது, தென்காசி மாவட்டம் வந்து ஒரு விவசாய பூமி, எந்த தொழில் வளமும் இங்கே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையை உறுதியாக நான் கொண்டு வருவேன். நான்காவது, இங்கேருந்து சென்னைக்கு போவதுக்கு நமக்கு பொதிகை விரைவு வண்டி இருக்குது, அதை அதிவிரைவு வண்டியாக அதை மாற்றி தருவேன். இரு இரும்பு பாதை வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் கேஜ் இருக்குது, அதை வந்து ரெண்டு வழி பாதையாக நான் மாற்றி தருவேங்க அவருடைய அறிக்கையில். கண்டிப்பாக அவரால் முடியும்னு, ஏன்னா அந்த மாதிரி அவர் ஒரு போர்க்குணம் கொண்டவர், அதை வாங்கி தருவாருன்னு மக்கள் மத்தியில் அந்த நம்பிக்கை இருக்குது.
அதுபோகன எல்லா சமூக மக்களும் இந்த வேட்பாளரை ஏற்றுக்கிறாங்களா?
அதுக்கு ஒரு ஒரு விஷயம் அங்கே இருந்திருக்கு. என்னென்னா, அன்பு சகோதரர் ஜான் பாண்டியனுடைய வேற ஏதாவது ஒரு சின்னத்தில் நின்னா கூட ஒரு சிறு மாற்றம், அவர் தாமரை சின்னத்தில் நின்னதுனால மிகப்பெரிய வெற்றி உறுதி செய்யப்பட்டது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா சமுதாய மக்களும் அந்த அங்கே Modi ஜி இருக்கார், என்னன்னாலும் அவருடைய இது வந்து தீர்மானிக்கப்பட்டது. அதனால் கண்டிப்பாக இந்த மக்களுக்கு நல்லது நடக்குங்கிறத இந்த மக்கள் புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் தாமரைக்கு ஓட்டளிக்க தயாராகிட்டாங்க.
நன்றி, நன்றிண்ணா, நன்றி.
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை உறுதி செய்திட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.